இன்றைய மன்னா சங்கீதம் 121 2வது வசனம். சங்கீதம் 121:2. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நேற்று தினத்துல பார்த்தோம், மனுஷனுடைய உதவி விருதா என்று. இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். எப்படிப்பட்ட கர்த்தரை நாம் ஆராதிக்கிறோம்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர், சகலத்தை தம்முடைய வார்த்தையினால் சொல்லி உண்டாக்கின கர்த்தர், எல்லாவற்றின் மீதும் அதிகாரமுடைய கர்த்தர். வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். வேதம் சொல்லுகிறது, அவர் பூமியை அந்தரத்துல தொங்க விட்டிருக்கிறாராம். இப்படிப்பட்ட வல்லமையுள்ள சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்திலிருந்து தான் உங்களுக்கு எனக்கு ஒத்தாசை வரும். ஆகவே உற்சாகமா இருங்க. இப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு உதவி செய்யும் போது அவருடைய உதவி மிக மிக சிறந்ததாக இருக்கும், மிக மிக நேர்த்தியானதாக இருக்கும். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. அவர் உதவி செய்கிற தேவன், அவரிடத்திலிருந்து உதவி வரும். அவரால செய்யக்கூடாத காரியம் எதுவுமே இல்லை. எல்லா நேரங்களிலும் நம்மளை காண்கிற தேவன், எல்லா நேரங்களிலும் நம்மளை விசாரிக்கிற தேவன். ஆகவே உங்களுடைய ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு உதவி அனுப்புவார். நீங்களும் இதே மாதிரி விசுவாச அறிக்கை பண்ணுங்க. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அந்த உதவி மிக மிக சிறந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும் சொல்லியிருக்கிற காரணம் என்று உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். எங்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளும் இறங்கி வரட்டும். கர்த்தர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும், பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.